எம்ஜிஆர் மேல வைத்த அன்பு, ஜெயலலிதா மேல வைத்த பற்று, அந்த இரட்டை இலை என்கிற சின்னத்தின் மீது உள்ள சோ அது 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 ஏன் அப்படின்னா வந்து அதுல ஒண்ணும் அந்த ஹேர் ஸ்டைல பார்த்து ஓட்டு போட்டாங்கன்னு நான் சொல்ல வரல.
கண்டிப்பா.
அந்த ம- மாபெரும் மெகா கூட்டணியை வந்து உடைப்பதற்கு வந்து அ பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கு ஒர்க் பண்ணாவிட்டாலும் ஸ்டாலின் வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருப்பார்.
ம்.
அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி கொஞ்சமாவது வெற்றியை நோக்கி செல்வார் அப்படிங்கிற நம்பிக்கை வரவில்லை என்றால்.
ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் வின்ஸ்டன் ராஜ், ஊடகவியலாளர். உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம் வின்ஸ்டன்.
வணக்கம்.
அதிமுகல என்ன நடக்குது? செங்கோட்டையன் வந்து அது எந்த விழாவாக இருந்தாலும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா இல்லாத, அம்மா படம் இல்லாதவும் புரட்சி தலைவர் திரு எம்ஜிஆர் படம் இல்லாத அந்த விழா நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு தூரம் போகும்?
இதை பற்றி வந்து முக்கியமா அதிமுகவை பற்றி நம்ம ரெண்டு பேருமே பல முறை வந்து நிறைய பேசியுள்ளோம்.
ஆஹ் நிறைய பேசியிருக்கோம்.
இதுல வந்து அகைன் வந்து நம்ம முன்னாடியே இது கணித்ததுதான். ஸோ தொடர்ந்து தோல்விகளை வந்து திமுக கூட பழக்கப்பட்டுள்ளது. அதிமுகவும் அதிமுகவில் இருப்பு இருப்பவர்களும் பழக்கப்படவில்லை. ஏன்னா ஒரு தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறமேட்டு நைன்டி எயிட்லயே வந்து அவங்க வந்துட்டு பேக் இது பண்ணாங்க. இன்னொன்னு அந்த டைம்லயுமே அவங்க வந்துட்டு வாஜ்பாயோட கவர்மெண்ட்டை வந்து டிசால்வ் பண்றதா இருக்கட்டும் சரி. ஸோ அது மாதிரி வந்து ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருந்துட்டே இருந்தவங்க தான் அவங்க அதிமுகவினர்கள். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு வந்து தொடர்ந்து தோல்விகளாக மட்டும் வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமா வந்து that is not a good sign. இன்னொன்னு இந்த ஈரோடு எலெக்ஷன் ஈரோடு எலெக்ஷன் வந்து பாருங்க, அது வேற ஏதோ ஒரு தொகுதியில வந்து ஒரு சவுத்லயோ நார்த்லயோ அது இருந்தாலும் ஓகே, பட் கொங்கு பெல்ட் அப்படிங்கும்போது வந்து அது வந்து எடப்பாடி வந்து அவருடைய மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் பெல்ட் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய இடம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துலயே வந்து அவங்க எலெக்ஷனை வந்து கண்டெஸ்ட் பண்ணல. ஓகே, ஆப்வியஸ்லி என்ன நட இருந்தாலும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். அவங்க மேபி தேவையில்லாம மேன் பவராக இருக்கட்டும், மணி பவராக இருக்கட்டும் செலவு பண்ணிட வேண்டாம் அப்படின்னு நினைத்திருக்கலாம். பட் அதை தாண்டி அவங்களோட ஸ்ட்ராங் ஜோன்லேயே அவங்க வந்து இது பண்ணது, இது எல்லாமே வந்துட்டு உள்ள இருக்கிற அனைவருக்கும் வந்து ஒரு தாட் இருக்கும். இன்னொன்னு இப்பயுமே எலெக்ஷன் எப்படி மூட் ஆஃப் the election இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, ரொம்ப கரெக்டா சொன்னா அந்த டிஎம்கேவோட கூட்டணி, அந்த மாபெரும் மெகா கூட்டணியை வந்து உடைப்பதற்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எவ்வளவு முயற்சித்தாலும் வந்து பண்ண முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம், மெகா கூட்டணி அமைப்போம் மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னாங்க. கடைசியில பிஜேபி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு மெகா கூட்டணி அமைச்சாரே தவிர எடப்பாடி அவர்களால் செய்ய முடியவில்லை. ஸோ வந்து இந்த தொடர்ந்து தோல்விகளை பார்த்து கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக அதிமுகவில் இருக்கும் the second leaders இமிடியேட் நெக்ஸ்ட் டு எடப்பாடி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்னொன்னு அரசியல்ல வந்து பாத்துக்கோங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும், ஒரு ஆதாயம் பார்ப்பாங்க. ஸோ அடுத்து என்ன நமக்கு என்ன இருக்கும்போது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தோல்விதான் அப்படி என்பதை அவர்கள் உறுதி செய்யும் போது, என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, இது நத்திங் கோயிங் டு ஹேப்பன் அப்படின்ட்டு இருக்கும்போது நிச்சயமாக வந்து இது மாதிரியான பல சலசலப்புகள் இருக்கும். அதோட ஆரம்ப புள்ளி தான் வந்து செங்கோட்டையன் அவர்கள் செய்ததாக இருக்கட்டும். ஏன்னா நிச்சயமா வந்து ஏன்னா எடப்பாடி வந்து இன்னைக்கும் வந்து அதிமுக ஓட்டு வாங்குறாங்க, அவங்க சொல்றாங்களே அந்த twenty percentage twenty one percentage அப்படிங்கிறது அவங்க சொல்றாங்க, எங்ககிட்ட அந்த ஃபிக்ஸ்டு ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறாங்கல்ல, அது எதை பார்த்து இருக்கு? எடப்பாடி அவர்களுடைய மிகப்பெரிய மாபெரும் ஆளுமையாக இருக்கு, ஆளுமையானாலயா, இல்ல எடப்பாடி அந்த அவருடைய அந்த கூட்டணியில அந்த கட்சியில அவர் வச்சிருக்கிற அந்த ஜெயக்குமாராக இருக்கட்டும், ஆஹ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, எஸ் பி வேலுமணியாக இருக்கட்டும், இவங்க இவங்களோட பெரிய ஒரு மாஸ் will பவர்னால வந்து அந்த ஓட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் மேல வைத்த அன்பு, ஜெயலலிதா மேல வைத்த பற்று, அந்த இரட்டை இலை என்கிற சின்னத்தின் மீது உள்ள ஒரு அட்ராக்ஷன், இதுதான் அந்த இருபத்தொரு பர்சன்ட் வந்து அப்படியே இன்னும் மூவ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து அவங்களுக்கும் தெரியும், அது வந்து it will not go for a long time அப்படி என்று தெரிந்து ஒரு தொடை அப்படிப்பட்ட அந்த ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் வந்து அந்த விழாவில் இல்லாம அவங்க ரெண்டு பேர் போட்டோ இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு ரீசனா இவங்க சொன்னாலுமே இந்த ரீசன் வர்றதுக்கு வந்து பல பேக்ரவுண்ட் ஸ்டோரிஸ் கண்டிப்பா இருக்கும். இன்னொன்று அவங்க வந்து எல்லா தலைவர்களுமே வந்து சரி நமக்கு பொலிட்டிக்ஸ்ல வந்து எங்க வந்து நமக்கான வாய்ப்புகள் இருக்குதோ அதை நோக்கி தானே செல்வார்கள். ஸோ அப்படிதான் வந்து அதிமுக வந்து பலரும் வந்து இன்னைக்கு தெரியும், இன்னைக்கு திமுகவோட அமைச்சரவையில மிக முக்கிய இலாக்களை இலாக்காக்களை வைத்துக் கொண்டிருக்கும் பலரும் வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள்.
அது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், சேகர் பாபுவாக இருக்கட்டும், யாரா ஒரு மெயின் ஃபேசஸ் எல்லாமே வந்து தேர் ஃப்ரம் ஏடிஎம்கே. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆல்ரெடி ஆடி ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே தான் வந்து ஒரு பரம விரோதிகள்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அங்கேயே அவங்க ஈஸியா வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கும்போது வந்து ஆஹ் இன்னும் பல கட்சிகள் இருக்காங்க. கண்டிப்பா வந்து விஜய் விஜய் கிட்டே வந்து வர இன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பல கட்சிகள் வந்து நிறைய பேர் வந்து அவங்க வந்து அவங்க லாபி விஜயோட லாபி வந்து போய் கான்டாக்ட் பண்றாங்க, பேசுறாங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி இப்ப நீங்க விஜயோட லாஸ்ட் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் மூவ் பாத்தீங்கன்னா இருக்கட்டும், ஏடிஎம்கே இருந்து சிடிஆர் சிடி நிர்மல்குமார் போனதாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா போனதாக இருக்கட்டும். ஸோ வந்துட்டு ஆஹ் இதுல என்ன ஒண்ணு தெரியுதுன்னா, அவர் வந்து ஜஸ்ட் வந்து அவருடைய அந்த ரசிகர்கள் கூட்டத்தை மட்டும் நம்பவில்லை. அதை தாண்டி வந்து அவருக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு political face who knows to do the field work வேணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வச்சு தான் மூவ் பண்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா பல அதிமுக, ஏன்னா மற்ற கட்சிகளை வந்து உடைச்சு கூட்டு வரதை விட அதிமுக வந்து உடைச்சு கூட்டு வர்றது வந்து அவங்களுக்கு ஈஸி, அது ஒன்றா இருக்கும். இன்னொன்று வந்து கண்டிப்பா சென்ட்ரல்ல வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்லயும் பிஜேபி தான். ஏன்னா after twenty twenty four elections ஹரியானாவாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், நியூ டெல்லியாக இருக்கட்டும், ஸோ இது இந்த தேர்தல்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயும் மோடி தான் வரப்போகிறார் என்று இருக்கும்போது நம்மளோட அங்க போனா நமக்கு வந்து இன்னும் தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறதுங்கும் போது அங்க போனா நமக்கு வந்து ஒரு வே ஃபார்வர்ட் இருக்கும் எல்லாம் நிச்சயமாக பலரும் நினைப்பார்கள். அதுல வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி நினைப்பவர்கள் வந்து இதற்கு மேல் வந்து மேபி இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ள இது மாதிரி நிறைய சலசலப்பை பார்க்கலாம். அன்லஸ் அன்டில் எடப்பாடி வந்து ஒரு ஸ்ட்ராங் மூவ் எடுத்து ஒரு ஸ்ட்ராங்கா ஃபார்ம் ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி கொஞ்சமாவது வெற்றியை நோக்கி செல்வார் அப்படிங்கிற நம்பிக்கை வரவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால் அதிமுக இது போன்ற பல சலசலப்புகளை சந்திக்கும். இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு, அதாவது அந்த தேர்தலில் தோல்வி அடையும் பட்சத்தில் இதற்கு மேல வந்து இப்பயாவது வந்து அந்த மறைமுகமா இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் டைரக்டா நடக்கும். எப்படி ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனுக்கு அப்புறமேட்டு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நடந்துச்சோ, அது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதிமுகவில் பலவாறு வந்து உடையும் அப்படிங்கிறது தான் வந்து நான் மட்டும் இல்ல, பல அரசியல் நோக்கர்களுடைய கணிப்பும் அப்படிதான்.
ஆஹ் WINSTON, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் செய்யும் லாபி, அதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் தெளிவுபடுத்திக்க விரும்புறேன். நீங்கவே நீங்களே அஸ் you rightly set, இது வந்து சும்மா சாதாரணமா ஏனோ தானோன்னு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கிடையாது அதிமுக. It's a emotion. இது வந்து ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது கொண்ட பற்று, அளவற்ற பாசம், அதை தாண்டி அவர் தான் கட்சி, கட்சி தான் அவர் அப்படிங்கிறது. அதற்கு பிறகு மறைந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அதை கொண்டு சென்ற விதம். சோ இப்படி நிறைய அந்த பாண்டிங் இருக்கு. சோ கால்டு அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதிலிருந்து இந்த கட்சியில வந்து தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்காரு. சாதாரண ஒரு தொண்டரா, அப்புறம் நிறைய மாவட்ட செயலாளர், சோ நிறைய எம்எல்ஏ, அந்த மாதிரி நிறைய மாநாடுகளை நடத்தியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு மூத்த அமைச்சர் இந்த சின்ன ஒரு காரணத்தை சொல்லி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இவரா முதல் செங்கலை உருவி கொண்டு போவாருன்னு நினைக்கிறீங்க? அப்படியே இருந்தா கூட அதை சொல்லிட்டு அதுல பேட்சப் தானே பண்ண பாப்பாரு. He used to get the A I A D M K கோட்டையை ஓட்ட போடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர் வந்து நிறைய முயற்சித்திருப்பார். ஏன்னா அவர் வந்து அன்னைக்கு உடனே அந்த போட்டோ இல்ல அப்படிங்கிறதுனால வந்து அவர் விலகி இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக நீங்க பாத்துக்கோங்க, Edappadi is a junior of Sengottaiyan. ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரே ஏரியா, ஒரே பேக்ரவுண்ட், இந்த மாதிரி பல ஒற்றுமைகள் இருக்கு வந்து.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு இன்னும் சொல்ல போனா வந்து கூவத்தூர்ல வந்து Sengottaiyan also the next phase எடப்பாடிக்கு முன்னாடி அவருக்கு அந்த ரேஸ்ல வந்து செங்கோட்டையன் பேரும் இருந்திருக்கு. So by luck or by some other different reasons, நம்ம யாருக்கும் தெரியாத அந்த ஒரு ரீசன்ஸ், அந்த ரீசன்ஸ்னால எடப்பாடி வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
இருந்தது
ஸோ இது மாதிரி வந்து ஆமா, நிச்சயமா.
கூவத்தூர் கொண்டாட்டத்துல சொல்றீங்க நீங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து நடந்திருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி ஓபிஎஸ் அவர்கள் பிரிந்ததாக இருக்கட்டும், சசிகலா அவர்களுக்காக டிடிவி, இது மாதிரி பலரோட வந்து நிச்சயமா நீங்க சொன்ன இருபத்தி மூணு வயசுல இருந்து அதிமுகவோட பயணித்துக் கொண்டு இருப்பவர், சசிகலா அவர்களுடைய மற்றும் டிடிவியோட இருக்கட்டும், எல்லாரோடையுமே வந்து ஒரு நல்ல தொடர்புல தானே இருப்பார். ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு இது இருக்கும்ல, ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் நீங்க சொன்ன அந்த ஒரு பற்று, அந்த ஒரு அஃபெக்ஷன் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த ஒருங்கிணைந்த அதிமுக கிடையாது. ஜஸ்ட் வந்து இவர்கிட்ட அந்த சின்னம் இருக்கிறதுனால Edappadi is leader of அ சோ கால்டு ஏடிஎம்கே அவ்வளவுதான். நாளைக்கே வந்து எலக்ஷன் கமிஷன்ல இன்னைக்கு வந்து ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு, முக்கியமான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அ எலக்ஷன் கமிஷன் வந்து சோ ஏதோ ஒண்ணு நடக்குமோ நடக்காது.
ம்.
அதை தாண்டி வந்து அப்படி ஏதோ ஒரு சின்ன ஒரு இஷ்யூஸ் நடந்தால் கூட, ஆ நாளைக்கு யார்ட்ட அந்த டூ லீவ்ஸ் இருக்குதோ அதுதான் அதிமுக.
எஸ்.
இப்ப கொஞ்ச நாளைக்கு நீங்க அந்த ரெண்டா அது இப்ப திடீர்னு டிடிவி தினகரன் கையில போச்சுன்னா அவர் தான் அதிமுக. சசிகலா கையில போச்சுன்னா அவங்க தான் அதிமுக. சோ இன்னைக்கு அதிமுக எது அப்படிங்கிறதே அவங்களுக்குள்ளேயே ஒரு யோசனைகள் இருக்கும்போது, ஆ அந்த பற்றுலாம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து நாம சிந்திக்க வேண்டும். நிச்சயமாக there is no doubt Sengottaiyan வந்து ஒரு அதிமுகவோட மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையான ஒரு நபர் தான். பட் அவருக்கும் வந்து அந்த அதிமுக கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். ஆனா அது நல்லா இருக்காது அப்படிங்கிற அந்த ஒரு அவரோட அனாலிசிஸ் இது அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அதற்கு பிறகு எவ எந்த நம்பிக்கையில வந்து அதே ஒரு பழைய பேக்ரவுண்ட் ப ப பிளாஷ்பேக் வச்சுக்கிட்டு ஓட முடியும்?
ஓகே. நீங்க சொன்னது ஒரு விதத்துல கரெக்ட்னு கூட பார்க்கலாம். ஏன்னா இந்த எம்ஜிஆர், அதாவது ஜானகி அம்மா அணி, ஜெயலலிதா அணின்னு இரண்டு அணிகள் பிரியும் போது செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஜெயலலிதா அணி பக்கம் தான் நின்றிருந்தார். ஏன்னா நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் ஏஐஏடிஎம்கே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் கூட அணிவகுத்ததை நாம் பார்க்க முடிந்தது. ஆஹ் தொடர்ந்து நீங்க விஜய் செய்யும் லாபி பற்றி சொல்ல வந்தீங்க. ஆஹ் நம்ம பாக்குறோம் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக he needs a face இந்த நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து டிவி கேக்கான ஒரு ஃபேஸ் வேணும், prominent face, that to work in a field அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. How far it is possible for Vijay?
ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து நிச்சயமாக வந்து பாராட்ட வேண்டும், இல்ல அக்செப்ட் பண்ண வேண்டும். அவர் வந்து சரி நானும் ஒரு கட்சியை தொடங்கி விட்டேன் என்பதற்காக வந்து he don't want to stay here.
ம். Okay.
He is trying his maximum efforts. அவர் வந்து அவர் வந்து வெளியில வராம இருக்கலாம், அவர் வந்து என்ன மீடியாவை சந்திக்காம இருக்கலாம்.
ஓகே.
இந்த பல கேள்விகளுக்கு வந்து வரும் காலங்கள் பதில் சொல்லும்.
ஓகே.
பட் அதை தாண்டி வந்து நிச்சயமாக வந்து நம்மளால் வந்து ஒரு பாதிப்பு வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் இருக்க வேண்டும் என்று வந்து விஜய் வந்து நினைக்கிறார்.
ம். ம். ஓகே.
அவருடைய கொள்கைகளாக இருக்கட்டும், அவர் வந்து அகேன்ஸ்ட் டெவலப்மெண்டா, அவர் என்ன, அதெல்லாம் வந்து தனி கதை. ஸோ வந்து பொலிட்டிக்கலி அவரோட நம்ம வியூஸ் அவர் பக்கம் இருக்கிறது வந்து வேற கதை.
ம்.
பட் வந்து அவர் வந்து அந்த எஃபர்ட்ஸை போடுறாரு. அதுக்கு வந்து நிச்சயமா வந்து he has to be appreciated. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
அதை தாண்டி ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து ஒரு நியூ ஃபேசஸ் அவர் வந்து ஒவ்வொரு அவருடைய இடத்துல நியூ ஃபேசஸ் வேணும் அப்படிங்கிற அவருடைய அந்த சிந்தனையும் வந்து ஒரு சரியான சிந்தனை. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரையும் வச்சுக்கலாம், விஜயை தாண்டி அந்த கட்சியில யாரு அப்படின்னா ஓகே மேபி வந்து அரசியலை ஃபாலோ பண்றவங்க புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ட்டு தெரியும், பேரு தெரியும். ஆனா அந்த என் ஆனந்த் அவர்களுக்காக வந்து அதான் சொல்றாங்க, இதே நீங்க அவங்க விஜய் ரசிகர்கள்ட்டே போயிட்டு என் ஆனந்த் எப்படிப்பா இருக்காரு அப்படின்னா யார் அந்த என் ஆனந்த்னு கேட்பாங்க. புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னா மேபி தெரியும். ஸோ அது மாதிரிதான் அந்த அடையாளமே அப்படிதான்.
ம்.
ஆனா அவருக்காக வந்து எவ்வளவு ஓட்டு வரும் அப்படிங்கிறது வந்து
நிச்சயமா.
அவர் ஆமா கண்டிப்பா வந்து அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அ இதுதான் வருது. அதற்கு லாஸ்ட் ஒரு டென் டேஸ்ல ஆதவ் அர்ஜுனா, விஜய்க்கு அப்புறம் அந்த கட்சியில ஆதவ் அர்ஜுனா ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஆதவ் அர்ஜுனாவும் எவ்வளவு நாளா மக்களுக்கு தெரியும். ஸோ வந்து இந்த வி இந்த விசிகேக்கு வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் டிஎம்கே ஒர்க் பண்றாரு, நான் தான் பி கே பிரசாந்த் கிஷோர் டிஎம்கே கூட்டு வந்தேன்ட்டு வந்து பல செய்திகள் வருகிறது.
ம்.
அது உண்மையாக இருக்கலாம், அதில் அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. பட் எவ்வளவு நாளா மக்களுக்கு வந்து அவர் வந்து இதுனா அகைன் வந்து விசிகேயில் இருந்து கொண்டு திமுகவுக்கு எதிராக கழக குரலை அவர் வந்து எப்பொழுது வந்து எழுப்பத் தொடங்கினாரோ அப்பொழுதுதான் அந்த பெயர் வந்து த- மக்கள்கிட்ட வந்து போய் சேருது.
ம். ம்.
அகைன் இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக வந்து யாராவது ஓட்டு போட போறாங்களா அப்படின்னா கிடையாது. Maybe he will work behind the thing to fix the strategy. நமக்கு தெரியும்.
ஓகே.
ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அந்த அந்த எலெக்ஷன்ல ஸ்டாலின் அவர்களோட ஹேர் ஸ்டைலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல ஸ்டாலினோட ஹேர் ஸ்டைலும் பாத்தீங்கன்னாவே வந்து இந்த ரோல் ஆஃப் the strategist வந்து எவ்வளவு முக்கியம் இன்னைக்கான இதுல அப்படின்னு தெரியுது.
ம். ம்.
ஸோ அது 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 ஏன் அப்படின்னா வந்து அதெல்லாம் நான் அந்த ஹேர் ஸ்டைலை பார்த்து ஓட்டு போட்டாங்கன்னு நான் சொல்ல வரல.
கண்டிப்பா.
அவங்க வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து நம்ம சிஎம் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஆளு, ரொம்ப ஹெல்த்தியா இருக்காரு, ரொம்ப யங்கா இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பத்தை வந்து அதனாலதான் நீங்க பாருங்க அந்த டைம்ல வந்து திடீர்னு கார்ல போவாரு, இறங்கி சைக்கிள் ஓட்டுவாரு, ஜிம்முக்கு போவாரு. ஸோ வந்து அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து மக்கள் மனசுல கொண்டு போய் வந்து திணித்த திணிப்பதற்கு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் முக்கியம். ஸோ அந்த பாதையையும் வந்து மேபி அது அந்த பாதையும் வந்து விஜய் அவர்கள் கரெக்டாக தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆதவ அர்ஜுனாவாக தான் இருக்கட்டும், அதற்கு பிறகு பிரசாந்த் கிஷோரோட இதா இருக்கட்டும், இன்னும் வர செய்தி இன்னும் வர செய்திகள் என்னன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு ஃப்ரெண்ட்லி மீட்டிங் மாதிரி இல்லை.
மீட்டிங்கா இருக்கட்டும்.
அவர் வந்து when he went to reach him ஒரு கரெக்டான ஒரு டேட்டாவோட தான் போயிருக்காரு. சில செய்திகள் இத்தனை பர்சன்டேஜ் எலெக்ஷன், இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, இதை இதை எப்படி இன்னும் அப்கிரேட் பண்றது அப்படிங்கிற சில பல
ஓகே. ஆல்மோஸ்ட் ஒரு சீரியஸ் டிஸ்கஷன் தான் கோயிங் ஆன்னு சொல்றீங்க.
எஸ் ஆமா ஆமா
Definitely three will be there at the twenty twenty சிக்ஸ்னு சொல்றீங்க. உங்க மூணு பேரும் ஒரு கூட்டு முயற்சியில தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பார்க்க போறாங்க.
நிச்சயமா. சோ வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே வந்து பாத்துக்கோங்க வந்து பர்ஃபெக்டா தான் அவங்க செட் பண்ணியிருக்காரு. பட் இதையெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ரெண்டு பிரசாந்த் கிஷோரோட ரெண்டு மிகப்பெரிய வெற்றியை நம்ம பத்தி பேசணும். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்களோட வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ஒர்க் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ஒர்க் பண்ணாவிட்டாலும் மோடி அவர்கள் வென்றிருப்பார்.
மோடி ஜெயிச்சிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆமா, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பிரசாந்த் கிஷோர் திமுகவுக்கு ஒர்க் பண்ணாவிட்டாலும் ஸ்டாலின் வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாரு, சிஎம் ஆயிருப்பாரு.
ம்.
அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, அவங்க வந்து ஒரு ஆன்லைன் மீடியம்ல சில ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்ட் மக்கள் ஓட்டு போடலாமா வேணாமா டைலாமால இருக்கிறவங்க வந்து இவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு தாட் ப்ராசஸ் கிரியேட் பண்றாங்க.
ம்.
அது அவ்வளவுதானே தவிர, பட் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சு மட்டுமே தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை விஜய் அவர்களால் வெல்ல முடியுமா என்றால் விஜய் நிக்கிற தொகுதியில விஜய் ஜெயிக்க முடியும். அதை வந்து அவங்க பண்ணுவாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த லோக்கல் ஃபேசஸ் வந்து நிச்சயமாக தேவைப்படும்.
இப்ப வந்து இப்ப இப்ப நீங்க திருச்சி நீங்க திருச்சியில எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப திருச்சியில வந்து இப்ப எத்தனையோ மாவட்ட செயலாளர் போட்டாங்க. அவங்க யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். இதே வந்து இப்ப நீங்க வந்து இப்ப திமுகல வந்து கே என் நேரு இருப்பாரு, அ அன்பில் மகேஷ் இருப்பாரு, கே என் நேருவோட பையன் இருப்பாரு. உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, மக்கள் மக்கள் ஜெனரல் பப்ளிக் வந்து அந்த பேர் இருக்கும். ஓகே, நம்ம உதயசூரியனுக்கு ஓட்டு போட போறோம், அவங்களுக்கு வந்து கே என் நேரு இருக்காரு அப்படிங்கிற சொல்றாங்க. அது மாதிரி வந்துட்டு நான் ஜஸ்ட் நான் விஜய்க்கு ஓட்டு போட போறேன் அப்படிங்கிறது வந்து அவருடைய ரசிகர்கள் நிச்சயமா ஓட்டு போடுவாங்க. அவருடைய இன்று வரை ஆல்மோஸ்ட் ஒரு வருடம் ஆகி ஆக போகிறது, ஆகி ஆகிவிட்டது அவங்க கட்சி தொடங்கி. ஆஹ் ஒரு வருடத்துல வந்து ஆஹ் அவ எதற்காக அந்த காமன் அந்த ரசிகர்களை தாண்டி ஒரு காமன் பப்ளிக் வந்து விஜயோட அந்த ஓட்டை வந்து அவர் இழுத்துட்டாரு அப்படிங்கிறது வந்து கிடையாது. அவர் பேசின அந்த ரெண்டு மூணு ஆஹ் அவரோட மாநாடாக இருக்கட்டும், இரண்டாவது வந்து அந்த ஆஹ் பெரிய ஆஹ் அம்பேத்கர் பற்றிய புத்தக வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், மூன்றாவது வந்து பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், இந்த மூணுலுமே சரி, he has attracted his fans.
பரந்தூர் ஸ்பீச்.
ஒரு காமன் பப்ளிக் வந்து அவர் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். அதுல ஏன்னா ஒரு ஏன்னா ஒரு நல்ல ஏன்னா விஜய் வந்து அ- ஆமா, விஜய் வந்து என்னடா ஒரு இன்ட்ரோவர்ட், அவருக்கு பேசவே தெரியாது அப்படின்ட்டு நினைச்சிருந்திருப்பாங்க அரசியல் ரீதியா.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஏன்னா அவர் வந்து ஒரு அவரோட ஆடியோ லான்ச்சை பார்த்தா தெரியும், is ஒரு ப்ரிப்பேர் பண்ண ஸ்பீச்சை சூப்பரா டெலிவரி பண்ணக்கூடிய ஆள். நம்ம லாஸ்ட் டே ஒரு இதுல பேசியிருப்போம், அறுபத்தெட்டு படங்கள் நடித்த ஒருவருக்கு வந்து எப்படி நடிக்க வேண்டும் என்பது வந்து சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா.
He know how to perform. அதை வந்து எல்லா இதுலையுமே அவர் வந்து பண்ணிட்டு தான் போயிருக்காரு. ஆனா இந்த மூணு ஸ்பீச்சுமே சரி, ஒரு காமன் பப்ளிக் வந்து அவர் பக்கம் வந்து எந்த ஒரு ஈர்ப்புமே கிரியேட் ஆகல. அவங்க மேபி வாட்சிங், they are வாட்சிங், they may vote, they may not vote, but they are வாட்சிங். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து நிச்சயமாக விஜய்க்கு போயிருக்கும். அவர் வந்து ஏன்னா ஃபீ ஆஸ் சும்மா ஜஸ்ட் லைக் that அவங்க போகாம ரொம்ப சீரியஸா ஒர்க் பண்றாங்கிற பட்சத்துல ஆஹ் ரொம்ப சீ- ரொம்ப சீரியஸா தான் அவங்க வந்து இதை அணுகுவாங்க. அதற்கான ஆட்களை வந்து ஒவ்வொரு மாநகரமும் ஒவ்வொரு மா மாவட்டங்களையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளையும் அவங்க தேடுவாங்க அப்படிங்கிறது வந்து ஆஸ் எக்ஸ்பெக்டட்.
ஸோ நீங்க ரொம்ப இன் டீட்டெயிலா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல விஜய் போற ரூட் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகா டீட்டெயிலா சொன்னீங்க. நிறைய இன்னும் ஃபேஸை தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் WINSTON. நன்றி, வணக்கம்.
நன்றி.